என் பேர் எம்பெருமாள், எங்கள் அப்பா பேர் சிவசுப்பிரமணியன். நாங்கள் அங்கே வந்து நாங்கள் தூத்துக்குடி மாவட்டம், அங்கேருந்து நாங்கள் வந்தோம். அங்கேருந்து வந்து நாங்கள் எங்கள் அப்பாவுக்கு இப்படி ஸ்ட்ரோக் மாதிரி வந்துட்டு ட்ரிங்க்ஸ் குடிச்சு இப்படி இப்படி வந்துட்டு எங்கள் அப்பாவுக்கு. அதனால நாங்கள் வந்து யூடியூப் பார்த்து நாங்கள் சிவசக்தி ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். இங்கே வந்து இந்த மாதிரி சாமி சார், தாஸ் சார் மூலியமாக நல்லா அவங்க ட்ரீட்மெண்ட் எல்லாம் நல்லா பண்ணி எங்கள் அப்பா இப்போ ஓரளவுக்கு நல்லா பரவாயில்லாமல் எங்கள் அப்பா நல்லா நடக்காரு. இப்போ அவரே தானாக அவரே பாத்ரூம் போயிட்டு அவரே தன்னால் எல்லாமே வந்து வராரு. எல்லா ஸ்டாஃபுக்கும் எல்லாருக்கும் நன்றி. எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. எங்கள் அப்பாவும் இப்போ நல்லா நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நாங்கள் ஊருக்கு நாங்கள் கிளம்புறோம். நல்லா எங்கள் அப்பா நல்லா நடக்காரு. தாஸ் சாருக்கு, சாமி சாருக்கு நன்றி, மிக்க நன்றி. சிவசக்தி ஊழியருக்கு எல்லாத்துக்கும் மிக்க நன்றி.
சிவசக்தி மறுவாழ்வு மையம், காட்டூர் ரோடு, ஒரிச்சேரி, பவானி மற்றும் அரசு மருத்துவமனை எதிரில், பவானி, ஈரோடு மாவட்டம். 98427 91986 மற்றும் 98427 88773.
வாழ்வதற்கான கதவு மூடப்படுவதில்லை.